சங்கராபுரம் பகுதியில் இரண்டு நாட்களாக பெய்த கனமழையால் அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் லோகு வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் லோகு, இந்த கனமழை காரணமாக ஏற்பட்ட பாதிப்புக்கு விவசாயிகள் தரப்புல என்ன கவலை தெரிவிக்கப்படுது, என்ன கோரிக்கை வைக்கிறாங்க?
வணக்கம் அருணேஷ். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கடந்த சில நாட்களாக கத்திரி வெயிலின் தாக்கம் சற்று அதிகரித்து காணப்பட்டு பொதுமக்களை வாட்டி வதைத்து வந்த நிலையில் சங்கராபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் திடீரென கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் கோடைகால கனமழையால் வெப்பம் தணிந்து இதமான சூழல் நிலை வருகிறது. இதனால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் சங்கராபுரம் அருகே உள்ள தியாகராஜபுரம், பூட்டை, ஊராங்கனி, சிட்டந்தாங்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் விவசாயிகள் நடவு செய்து அறுவடைக்கு தயாரான சுமார் ஐநூறு ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளதால் விவசாயிகள் மிகுந்த மன உளைச்சலுக்கும் வேதனைக்கும் ஆளாக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கி செலவு செய்தும் நெற்பயிர்கள் பயிரிட்டு விவசாயம் செய்து வந்த நிலையில் திடீரென பெய்த மழையினால் அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளதாகவும், மேலும் கடந்த ஆண்டு ஏற்கனவே பெய்த பருவமழையின் போது சுமார் ஆயிரம் ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்ததால், ஆனால் வேளாண் துறை அதிகாரிகள் பேரளவில் வந்து ஆய்வு செய்துவிட்டு விவசாயிகளுக்கு உரிய நிவாரண இழப்பீட்டுத் தொகை வழங்கவில்லை எனவும் விவசாயிகள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். எனவே மாவட்ட நிர்வாகம் நேரடியாக நேரடியாக சேதமடைந்த நெற்பயிர்களை ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு உரிய நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி லோகு.
மழை பேஞ்சு பூரா பாரு தண்ணியில் பூரா இது போயிடுச்சுங்க. எதுனா ஒரு நன்கொடை போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். இன்னமும் உங்கள் கையில் தான் இருக்குது, எங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு பூராமே போச்சு, தண்ணியில் தான் மூழ்கி போச்சு. தண்ணி மூழ்கி ஏகப்பட்ட நஷ்டம் வந்துருச்சு. அறுப்பு அறுக்கிற டைமில் என்ன செய்கிறதுனே ஒன்றுமே புரியல. விவசாயம் பண்ணி ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ஆகுது. முப்பதாயிரம் ஆகி ஒன்றுமே இல்லாமல் போச்சு. பூரா தண்ணியில் மூழ்கி நஷ்டடி ஏகப்பட்ட நஷ்டடி ஆகிப்போச்சு. எதோ பார்த்து கவர்மெண்ட்டாக எதனா செஞ்சால் தான் எங்களுக்கு. பூரா நஷ்டம் தண்ணியில் மூழ்கிட்டோம்.